நேற்று அதிமுக, இன்று பாஜக. திமுகவுக்கு எதிராக வழக்கு போட்ட இரண்டு தரப்பு அபராதம் விதித்த நீதிமன்றம். தமிழக அரசின் நடவடிக்கைக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடிய அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரு தரப்புக்கும் அடுத்தடுத்த நாட்களில் அபராதம் விதிக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் பெயரை பயன்படுத்த தடையில்லை என்று கூறிய உச்சநீதிமன்றம் வழக்கு போட்ட அதிமுக எம்பி சி வி சண்முகத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. தற்போது நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அரசு செய்தி தொடர்பாளர்களாக நியமிக்கப்பட்டதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்து பாஜக ஆதரவு வழக்கறிஞர் சத்யகுமாருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வரின் பெயரை பயன்படுத்த தடை விதிக்க கோரி அதிமுக எம்பி சி வி சண்முகம் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அரசு திட்டங்களின் பெயர்களில் வாழும் ஆளுமைகளின் பெயர்களை பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்று கூறி இடைக்கால தடை விதித்தது. ஆனால் திமுக தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் பெயரை பயன்படுத்த தடையில்லை என்று கூறியதோடு இதேபோல உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள அத்தனை மனுக்களையும் தள்ளுபடி செய்தது. அதேபோல் வழக்கை தொடுத்த அதிமுக எம்பி சி வி சண்முகத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தது. இதனால் அதிமுகவுக்கு திமுக பதிலடி கொடுத்ததாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக ஆதரவு வழக்கறிஞரான சத்யகுமாருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் நான்கு மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அரசு செய்தி தொடர்பாளர்களாக நியமனம் செய்யப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தமிழ்நாடு அரசு துறைகளின் முக்கிய தகவல்கள், திட்டங்கள் மற்றும் தேவையான இடங்களில் செய்தி ஊடகங்கள் மூலமாக சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதற்கும் பிற அரசு துறைகளுடன் ஒருங்கிணைப்பதற்கும் அரசு செய்தி தொடர்பாளர்களாக ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங் பேடி, தீரஜ்குமார் மற்றும் பே அமுதா ஆகிய நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் செய்தி தொடர்பாளர்களாக நியமிக்கப்பட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக ஆதரவாளரான வழக்கறிஞர் சத்யகுமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை இன்று விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாட்டின் நான்கு மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அரசின் செய்தி தொடர்பாளர்களாக நியமனம் செய்யப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்தது. அது மட்டுமல்லாமல் மனுதாரரான வழக்கறிஞர் சத்யகுமாருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டது. அரசின் நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்லவே செய்தி தொடர்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டதாக நீதிபதிகள் கூறினர். அடுத்தடுத்த நாட்களில் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரு தரப்புக்கும் நீதிமன்றம் அபராதம் விதித்திருப்பது திமுகவினர் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.